அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இலக்கண பாக்களால் ஆனதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். இலக்குவன் கொண்ட அன்பு இமயம் போன்ற அளவில் உயர்வானது என்று ராமன் இலக்குவனிடம் பேசுதல். பாடல் எண் 485. என்மேல் நீ கொண்டுள்ள இமயப்பேர் அன்பினையும் உன்னதமாம் சகோதரத்தின் ஓங்கு நெறி பண்பினையும் நன்கறிந்தே உள்ளேனே நன்னெஞ்சோய் உன் உயர்வாம் தென்படாத உளமுள்ளும் திகழும் அண்ணன் என்னுருவே. இதுவே அந்த 485வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என்மேல் நீ கொண்டுள்ள இமயப்பேர் அன்பினையும் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தனது தமையனான ராமனை வனவாசம் செய்ய செல்லுமாறு இடப்பட்ட அரச கட்டளையினால் மிகுந்த மனத்துன்பம் அடைந்த இலக்குவன் அந்த அரச கட்டளையை எதிர்த்து சினத்துடன் பேசுகையில் அவனது சினத்தினை போக்கி அமைதிப்படுத்துவதற்காக ராமன் அவனிடம் பேசினான். அவ்வாறு பேசுகையில், என்மேல் அளவில்லாத அன்பு கொண்ட என் இளைய தம்பியே, நீ என்மேல் வைத்திருக்கும் அன்பானது இமயத்தை போன்றே உயர்வானது என்று யான் அறிவேன். உன்னதமாம் சகோதரத்தின் ஓங்கு நெறி பண்பினையும் அவ்வாறு உயர்வான அன்பு கொண்ட உன்னிடத்திலே காணும் சகோதரத்துவம் என்னும் சிறந்த பண்பும் கூட அந்த இமயம் போலவே ஓங்கி உயர்ந்து குணமென்னும் குன்றேறி நிற்கும் சான்றோரின் பண்பினைப் போலவே ஓங்கி உயர்ந்து நிற்கிறது. நன்கறிந்தே உள்ளேனே நன்னெஞ்சோய் உன் உயர்வாம். அத்தகைய பண்பில் உயர்ந்த சான்றோனாய் திகழும் தன்மை கொண்டவனே, எனது அருமை தம்பியாகிய நீ என்பதை யான் நன்றாகவே அறிந்துள்ளேன். அவ்வாறு சான்றோனாய் திகழும் நல்ல நெஞ்சினை உடைய இலக்குவனே, எனது அருமை தம்பியே, சான்றோனாய் திகழும் உனது உயர்வான பண்பினை கொண்ட தென்படாத உளமுள்ளும் திகழும் அண்ணன் என்னுருவே. உனது உள்ளத்தின் உள்ளே இருப்பது என்னவென்று யாருக்கும் வெளிப்படையாக தெரியாது என்றாலும் கூட சிலரது பார்வையில் சினம் கொண்டவனாக நீ தோன்றினாலும் கூட உண்மையிலே எவரது பார்வைக்கும் தென்படாத உனது உள்ளத்தின் உள்ளேயும் நிலைத்து வீற்றிருப்பது உனது அண்ணனாகிய எனது உருவமே என்பதை யான் அறிவேன். அத்தகைய அளவில் என்மேல் நீ கொண்டுள்ள அன்பு மிகவும் உயர்வானது என்பதை யான் அறிந்தே உள்ளேன் என்று ராமன் தனது தம்பியாகிய இலக்குவனிடம் கூறினான். இதுவே இந்த 485வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 486வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.